கிருஷ்ணகிரி அருகே உள்ள கும்பனூர் கிராமத்தில் நடைபெற்ற ஏறது விழாவினை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார் இதில் முன்னூறு ஏறுதுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த ஏறுகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் கோவில் திருவிழாக்கள் முன்னிட்டு விடும் திருவிழா இறுதிக்கட்டத்தினை நெருங்கியுள்ள நிலையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள கும்பனூர் கிராமத்தில் எட்டாம் ஆண்டு மாபெரும் ஏறது விடும் விழா நடைபெற்றது இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக திமுக சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கொடி கொடியசைத்து துவக்கி வைத்தார் மேலும் இவ்விழாவில் கிருஷ்ணகிரி தருமபுரி ஓசூர் ராயக்கோட்டை காவேரிப்பட்டினம் பர்கூர் ஒரப்பம் ஊத்தங்கரை வேலூர் திருப்பத்தூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முன்னூறு இறதுகள் பங்கேற்றிருந்தன அரசின் வழிகாட்டுதலின் படி நடத்தப்பட்ட இந்த இறது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து இறுதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு இறுதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது இது நூத்தி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த இறுது உரிமையாளருக்கு முதல் பரிசாக ரூபாய் ஒரு லட்சமும் இரண்டாம் பரிசாக ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரமும் மூன்றாம் பரிசாக அறுபதாயிரமும் நான்காம் பரிசாக ரூபாய் ஐம்பது ஆயிரமும் என நூற்றி ஒரு பரிசுகளும் வழங்கப்பட்டது ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அவழ்ந்து விடப்பட்ட இறந்துகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தியதோடு விழாவினை உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கும்மனூர் கிராமத்தை சேர்ந்த விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர் Não, não. நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க